ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடு பார்த்திங்கன்னா பார்க்க நல்லா வந்து பழங்காலத்து வீடு. வீடோட இது வந்து என் முன்னாடி முன்பகுதி உள்ளே வந்து நம்ம அப்புறமா வந்து காமிக்கிறோம். இதுக்கு ஆப்போசிட்டில் முன்னாடி வந்து கார்டன் வந்து பண்ணியிருக்காங்க. நம்மளும் வந்து இப்போ தான் வந்து கார்டன் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். ஸோ இதில் என்னென்ன மரம் இருக்குதுன்னு பாருங்கள். ஏன்னா இவங்கள்ட்ட எங்கே வாங்கியிருக்கீங்க என்னன்னு சொல்லி கேட்டுட்டு நம்மளும் அதே மாதிரி வாங்கலாம் அப்படின்றதுக்காக தான். இது வந்து சிவப்பு கொய்யா. இது வந்து பார்த்திங்கன்னா வாட்டர் ஆப்பிள் மரம் இப்போ தான் வந்து வருது. அதுக்கப்புறம் இது வந்து நார்த்தாங்காய் மரம். ஸோ நார்த்தாங்காய் மரத்தில் இன்னொரு வெரைட்டி இது. இப்போதான் பூ வச்சிருக்கு. இது கொய்யா. இதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா இது பழம் பாருங்க, பழுத்திருக்கு.
அவங்க சத்யா வீட்டுல இருக்குதுன்னாங்க முருங்கைக்காய்.
இங்கே மாதுளை பாருங்க, அந்த சைடு பழம்லாம் இருக்கு. இது ஒரு மாதுளை செடி.
இங்க வந்து
அது சப்போட்டா, தேங்காய். இதில் இருக்க ஒரு சில மரங்கள் பேர் எனக்கே தெரியல. உங்களுக்கு தெரிஞ்சால் கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். இங்கே பாருங்க, மேலே ஒரு கொய்யா மரத்தில் ஒரு பழம் வந்து நல்லா கொத்தி சாப்பிட்ருக்கு அங்கே ஒன்று. அங்கே பாருங்க, அங்கெல்லாம் இருக்குது பாருங்க, ஃபுல்லாக கொய்யா தான் நல்லா இருக்குது. பார்த்தீங்க அப்படின்னா அத்திப்பழ மரம், நிறைய மரம் வந்து வச்சுருக்காங்க. மரம், அது மாதிரி பூஞ்செடி, பூ மரம். அதுக்கப்புறம் இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு மரம் இருக்குது. இங்கே பாருங்க, இது ஒரு மரம். உங்களுக்கு தெரிஞ்சால் கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள் என்ன மரம்னு சொல்லிட்டு. ஸோ கம்ப்ளீட்டாக வந்து இதை விட பெஸ்ட்டான கார்டன்ஸ்லாம் இருக்குது. பட்டு இதுவும் நல்லா ஒரு பீஸ்ஃபுல்லான ஒரு கார்டன் ஆட்டமே நம்மளுக்கு இருக்குது. கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். Thanks for watching.